Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் பிரசவமான தாய்மார்களுக்கு செய்து தரக்கூடிய மருந்து குழம்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்து பொடி சேர்த்து குழம்பு பண்ணி கொடுத்தீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, உடல் வலி, இடுப்பு வலி, இப்படி உடலில் இருக்கக்கூடிய எல்லா வலியும் போக்கி நல்ல உடல் பலப்படுத்தவும், அதோட பிரசவமான பெண்களுக்கு கருப்பையில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி கருப்பையை சுத்தப்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு நல்லா பால் சுரக்கவும் பயன்படுது. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கும் அஜீரண கோளாறு வராமல் பார்த்துக்கும். அதோட தாய்க்கும் சேய்க்கும் சளி இருமல் பிரச்சனையும் வராது. பிரசவமான பெண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே இந்த மூலிகை பொருட்களில் இருந்ததால் அந்த காலத்து பெண்கள் இதை அவங்க வீட்டு பெண்களுக்கு கொடுத்து வந்தாங்க. இன்னமும் நிறைய கிராமங்களில் பிரசவ கால உணவு பட்டியலில் இதுவும் ஒன்றா இருக்குது. இதை பிரசவமான தாய்மார்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது இந்த மருந்து குழம்பு பொடியில் நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்த்து அரைச்சிருக்கோன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க மருந்து எல்லாமே நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நீங்கள் பிரசவ மருந்து அல்லது செலவுத்தூள் அரைக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பொருட்கள் எல்லாமே கொடுத்துருவாங்க. அரை கிலோ அரைக்க போகிறோம், ஒரு கிலோ அரைக்க போகிறோம்னு இப்படி அளவு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி அவங்க பொருட்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. இதே நாட்டு மருந்து கடைகளில் இது பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்குது. நான் ஆனால் அப்படி பவுடராக வாங்கலை. அந்த மாதிரி பவுடராக வாங்கும்போது சில பொருட்கள் மிஸ் ஆகிடும். அதனால சிரமம் பார்க்காத அரைச்சி வச்சிட்டோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம், நல்லா இருக்கும். அடுத்து இந்த பொருட்களோட அளவுகளை பார்த்துடலாம். நான் ஒரு ஐநூறு கிராம் தனியா விதை எடுத்திருக்கேன். நாங்கள் ஒரு கிலோ அளவுக்கு பொடி அரைக்க போகிறோம், அதனால் அரை கிலோ தனியா எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கிலோ அரைக்கிறதா இருந்தால் கால் கிலோ அளவுக்கு தனியா எடுத்துக்கிட்டா போதுமானது. பாக்கி எல்லா பொருட்களையும் இது மாதிரியே சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு இருபது பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு முப்பது கிராம் சித்திரத்தை எடுத்திருக்கேன். இது பார்க்க இஞ்சி மாதிரி இருக்கும். இது இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த மூலிகை தான். அடுத்து ஒரு நூறு கிராம் சதைக்குப்பை எடுத்திருக்கேன். இருபது கிராம் அதிமதுரம் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். அடுத்து ரெண்டு வசம்பு எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் வயிற்று வலி, வாயு தொல்லைக்கு இதை பயன்படுத்துவாங்க. அடுத்து நான்கு பரங்கி சக்கை எடுத்திருக்கேன். ஒரு இருபது கிராம் அளவுக்கு அரிசி திப்பிலி எடுத்திருக்கேன். முப்பது கிராம் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். வெண்கடுகு பத்து கிராம் எடுத்திருக்கேன். இந்த வெண்கடுகு நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வெள்ளை கலரில் இருக்கும். அடுத்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். இந்த கருஞ்சீரகம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கிராம்பு ஒரு இருபது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து இது வெள்ளை மிளகு, இது ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு முப்பது ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது பெண்களுக்கு ரொம்பவே நல்லது.
அடுத்து இது வாய் விடங்கம். இதுக்கு இன்னொரு பேரு கள்ள மிளகுன்னு பேரு. இது ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து இது வால் மிளகு. பாருங்க, வால் மாதிரி குச்சி குச்சியா இருக்கு. இது ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். நம்ம சமையலுக்கு நார்மலா யூஸ் பண்றோம்ல கருப்பு மிளகு, அது ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கேன். ஜாதி பத்திரி ஒரு இருபது கிராம் எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் ரெண்டு, மாசிக்காய் ரெண்டு. ஜாதிக்காய் பெண்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, மாசிக்காய் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கண்டந்திப்பிலி ஒரு முப்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கண்டந்திப்பிலி சரும தொடர்பான எல்லா நோய்களையும் சரி செய்யும். அடுத்து பால் பெருங்காயம் ஒரு முப்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஜடமான்சி வேர் எடுத்திருக்கேன். இது பேறு காலத்துல ஏற்படுற முடி உதிர்வு பிரச்சனை, மன அழுத்தம், இப்படி நிறைய பிரச்சனையே போக்குது. அடுத்து தாளிசி பத்திரி ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். எண்ணிக்கையில ஒரு பத்து மராத்தி மூக்கு எடுத்திருக்கேன். ஒரு இருபது கிராம் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். இது பெண்களோட நிறைய பிரச்சனைக்கு தீர்வா இருக்கு. அடுத்து பெருஞ்சீரகம் சோம்பு ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து கசகசா ஒரு இருபது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்ல தூக்கத்துக்கு உதவுது. அடுத்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சிருந்த எல்லா பொருட்களையும் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பொருள் விடுபட்டு இருந்தால் நீங்கள் வறுக்கும் போது பார்த்துக்கோங்க. அடுத்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் விரலி மஞ்சளை சேர்த்து வறுத்துக்கிறேன். வறுத்து செய்யலைன்னா இதை எல்லாத்தையும் ஒரு நாள் நல்ல வெயிலில் காய வச்சுட்டும் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம பொதுவாக குழம்பு பொடி அரைக்கிறதுக்கு மஞ்சள் எப்படி சேர்க்குறோமோ அது போல தான் இதுக்கும் மஞ்சள் சேர்க்குறோம். நம்ம மஞ்சள் சேர்க்கறதால இந்த பொடிக்கு நல்ல மணமும் நிறத்தையும் கொடுக்குது. அதோட மஞ்சள்ல இருக்கிற குர்குமின் நல்ல மருத்துவ குணமுடையது. இந்த மஞ்சளை லேசாக வறுத்துட்டா போதுமானது. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற எல்லா மசாலாவையும் ஒன்றா சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். இதில் சேர்த்துருக்க இந்த மசாலா பொடியுமே இந்த குழம்பு பொடிக்கு நல்ல நிறத்தையும் வாசனையும் கொடுக்கும். அதோட இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதையும் லேசாக வறுத்து எடுத்துட்டு மஞ்சள் வறுத்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த தட்டுக்கே இதையும் மாற்றிடலாம். அடுத்து வசம்பு, மாசிக்காய், ஜாதிக்காய், கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே வறுத்துக்கலாம். வசம்பு பெருசாக இருக்கிறதால உடச்சி போட்டு வறுத்துக்கிறேன். இந்த வசம்பை பெரும்பாலும் குழந்தைகளுக்கு வயிற்று வலி ஏற்பட்டால் பயன்படுத்துவாங்க. மாசிக்காய் உடல் உஷ்ணத்தால் ஏற்படுற வாய்ப்புண்களை சரி செய்யும். இந்த பொடியை வெந்நீரில் போட்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தால் வாய்ப்புண் ஆறுன்னு சொல்லுவாங்க. மேலும் இது பலவீனமான ஈர்களை சரி செய்யும், பல் சொத்தையும் சரி செய்யும். ஜாதிக்காய் நம்ம முகத்தில் ஏற்படுற கரும்புள்ளிகளை போக்கி நல்ல முகத்துக்கு பொலிவு கொடுக்கும். அதோட அம்மை கொப்பளங்களையும் சரி செய்யும். அரிசி திப்பிலி சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைக்கட்டு இதுக்கெல்லாம் நல்ல தீர்வாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இதையும் அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம தினசரி சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோம்பு, சீரகம், ஓமம் இதையெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கருஞ்சீரகம், சதைக்குப்பை இதை எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது எல்லாமே அளவுகளில் சின்னதாக இருக்கிறதால இது எல்லாமே ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். சோம்பு, சீரகம், ஓமம் இது எல்லாமே நல்ல செரிமான சக்தியை கொடுக்கும், அஜீரணத்தை போக்கும், வாயு தொல்லை, வாய் துர்நாற்றம் இப்படி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது. கருஞ்சீரகம் இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதோட உடல் எடையை குறைக்கவும் பயன்படுது. சதைக்குப்பை மாதவிடாயை சீராக வச்சுக்கவும் கருப்பையை ஆரோக்கியமாக வச்சுக்கவும் பயன்படுது. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு இந்த தட்டில் சேர்த்தாச்சு. அடுத்து வால் மிளகு, வால் மாதிரி இருக்குது பாருங்க, அதனால இதுக்கு வால் மிளகுன்னு பேரு. இது வாய்விடங்கம். அடுத்து இது வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு. நம்ம சேர்த்திருக்க இந்த மிளகு எல்லாமே காரத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடல்ல இருக்கிற சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்தையும் போக்கி நல்ல செரிமான சக்தியையும் கொடுக்குது. இதை நல்லா வறுக்கலாம் தேவையில்ல, இந்த மிதமான தீயிலே லேசாக ரெண்டு முறை கலந்து விட்டுட்டு எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து நம்ம வெண்கடுகு சேர்த்துக்கலாம். இது நம்ம அன்றாட பயன்படுத்துகிறோம்ல சமையலுக்கு கருப்பு கடுகு, அது மாதிரியே இருக்கும். ஆனால் இது வெள்ளை நிறத்தில் இருக்கும், அதனால் இதுக்கு வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. இதை லைட்டாக இப்படி சட சடன்னு இப்படி பொரிஞ்சு வந்ததுமே எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற நார்மல் கடுகு, இதையுமே லைட்டாக இப்படி கலந்து விட்டுட்டு சட சடன்னு பொரிஞ்சு வந்ததும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து கசகசா சேர்த்து வறுத்துக்கலாம். கசகசா நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் புரதச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின், தாது இப்படி எல்லாம் இருக்கிறதால உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும். இதில் கால்சியம் இருக்கிறதால எலும்புக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் குழம்பு நல்லா திக்காக வரையும் கசகசா உதவுது. இப்போ இதையும் அதே தட்டுக்கு மாற்றிட்டு அடுத்து ஜடமான்சி வேர் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே தாலிசி பத்திரி இதையும் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஜடமான்சி வேர் பேறு காலத்தில் பெண்களுக்கு ஏற்படுற தலைமுடி உதிர்வு பிரச்சனையை சரி செய்து தலைமுடி நல்ல வளர்ச்சி அடைய உதவுது. அதோட அவங்களுக்கு ஏற்படுற மன அழுத்தத்தை குறைச்சி நல்லா புத்துணர்வாகவும் வச்சுக்க உதவுது. தாலிச பத்திரியும் உடல்ல இருக்க நச்சுக்களை நீக்க உதவுது. இப்போ இதை வறுத்தாச்சு, இதையும் அதே தட்டுக்கே மாற்றிக்கலாம். ஒவ்வொரு முறையும் மாற்றிட்டு இப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டே வந்தோன்னா நல்லா ஆறும். அடுத்து ஜாதி பத்திரியை சேர்த்து இந்த கடாயோட சூட்டுலேயே லைட்டாக கலந்து விட்டு எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்தாலே போதுமானது. இதோட மணம் வந்தாலே போதும், ரொம்பலாம் வறுக்க தேவையில்ல. அடுத்து நம்ம முழுமல்லியை சேர்த்து வறுத்துக்கலாம். இதையுமே சரி ரொம்பலாம் வறுக்க தேவையில்ல, லைட்டாக மணம் மாறி வந்தாலே போதும், எடுத்துடலாம். ஏன் எல்லாத்தையும் நம்ம லேசாக வறுக்கிறோம்னா, நம்ம இது எல்லாத்தையும் அதிகமாக வறுத்துட்டோம்னா நம்ம குழம்பு பண்ணும்போது வறுத்து அரைச்ச மசாலா மாதிரி குழம்பு வாசனை வரும். அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கிறோம். இப்போ இந்த வறுத்த மல்லியை வேற ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிடுறேன்.
அடுத்து பரங்கிச்சக்கை, சித்தரத்தை, அதிமதுரம், இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே நீங்கள் வறுக்க சேர்க்கறதுக்கு முன்னாடி உரல்லையோ அம்மியிலையோ வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் மிக்சியில் அரைக்க முடியாது, மிஷினில் தான் கொடுத்து அரைக்கணும். அப்படி இருந்தாலுமே சின்ன சின்ன துண்டுகளாக ஆக்கிட்டு தான் மிஷின்லேயுமே கொடுக்கணும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஏற்கனவே வறுத்து கொட்டியிருக்கோம் இல்லையா, அந்த தட்டுக்கே மாற்றிக்கலாம். இது போல் நம்ம மசாலா பொருட்கள் வறுக்கும்போது இந்த மாதிரி பெருசாக தாம்பூல தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஆற கரெக்டாக இருக்கும். அடுத்து மிளகாய் வத்தல் சேர்த்து வறுத்துக்கோங்க. நீங்கள் பொடி எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மிளகாயுமே லேசாக வறுபட்டதும் எடுத்து மல்லி விதை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து சுக்கு சேர்த்துக்கிறேன். நான் இதையுமே உரல்ல இடித்து தான் எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த சுக்கில் பித்தத்தை நீக்கிற தன்மை அதிகமாக இருக்கிறதால நம்ம வெறுமனே டீயில் கூட சேர்த்து குடிப்போம். இப்போது இதையுமே லேசாக வறுத்துட்டு இந்த சுக்கோட மணம் லைட்டாக கமகமன்னு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பால் பெருங்காயம் வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அதனால் சிம்மிலே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அப்போ தான் பெருங்காயம் உள்ள வரைக்கும் நல்லா வறுபடும். இப்போ பெருங்காயம் நல்லா வறுபட்டதும் இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து சேர்த்துருக்க தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வறுத்த எல்லா பொருட்களையும் நல்லா ஆற வச்சு ஆறினதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம மிளகாத்தூள் அரைக்கிறோம்ல குழம்புக்கு, அதே மாதிரி தான் அரைக்கணும். இப்போ இந்த பொடியை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு ஆற விட்டுட்டு ஒரு காற்று புகாத டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது போல் நல்லா ஆற வச்சு காற்று புகாத டப்பாவில் நல்லா ஈரம் இல்லாத ஸ்டோர் பண்ணி வைக்கிறதால இந்த பொடி ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லா இருக்கும். இது மாதிரி எல்லா மூலிகை மற்றும் மசாலா பொருட்களை அளவுகளோடு எடுத்து அதை மணமாக வறுத்து எடுத்து பக்குவமாக அரைச்சி ஆற வச்சு மருந்து குழம்பு பொடி இது போல் தயார் பண்ணி வச்சுக்கிட்டா மழைக்காலங்களில் அடிக்கடி வரக்கூடிய காய்ச்சல், சளி, இருமல், தொண்டை வலி, கை கால் வலி, கை கால் குடைச்சல், உடல் சோர்வு இதையெல்லாம் இல்லாமல் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். பாலூட்டும் தாய்மார்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா பெண்களுமே இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு வாரம் ஒரு முறையாவது இந்த குழம்பு பண்ணி சாப்பிட்டுவாங்க, ரொம்பவே நல்லது. ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி, பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்கிறவங்க கூட இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு வாரம் ஒரு முறையாவது குழம்பு பண்ணி சாப்பிட்டு வந்தோன்னா நல்ல தீர்வாக இருக்கும். இந்த பொடியை வச்சு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ட் டூ வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for.